வணக்கங்க, நான் உங்கள் அருண்குமரன். நம்ம ஊரை சுற்றி இயற்கையாகவே மலை சூழ்ந்திருக்கு. அதில் வந்து ஃபாரஸ்ட்டு சேர்ந்த ஏரியாவும் இருக்குது. கொஞ்சம் நடக்கிற தூரத்துலேயே வந்து ஃபாரஸ்ட்டு சேர்ந்த ஏரியா இருக்குது. ஒரு ஒரு முந்நூறு நானூறு ஐநூறு மீட்டர் நடந்து வந்தோம்னா, ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்தோம்னா இந்த பழைய சிதலமான ஒரு பெருமாள் கோயில் இருக்குது மலை மேலே. நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதுதான் அந்த கோயில். அந்த காலத்தில் கருங்கல்லையே கோயில் அமைச்சு கீழே ஊர்லேருந்து இந்த உச்சி வரைக்கும் நடக்கிறதுக்கும் கருங்கல்லையே பாதை அமைச்சிருந்து அமைச்சிருக்காங்க முன்னோர்கள். அது இப்போ வரைக்கும் இருக்குது. இங்கே வந்து ஆளாரம் அவ்வளோவா இருக்காது. சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே ஆடு மாடு மேய்க்கிறவங்க மட்டும்தான் வருவாங்க. அவங்களும் வந்து தொடர்ந்து இங்கே இருக்க மாட்டாங்க. இந்த ஆடு மாடு போகிற வழியில் கொஞ்ச நேரம் இங்கே இருப்பாங்க, அதுக்கப்புறம் போயிடுவாங்க. இந்த பழைய சிதலமான பெருமாள் கோயில்னு சொன்னோம் இல்லைங்க, இங்கே இருந்த சிலைகளெல்லாம் ஊருக்குள்ளே கோயில் கட்டி அங்கே எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சுட்டாங்க. இங்கே ரெண்டு மரம் இருக்குது. இங்கே பார்க்குறீங்களா? இது வந்து இந்த மரத்துக்கு கீழே கல்லுனால் ஓய்வு நேரத்தில் உட்காரத்துக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டு இருக்குது கல்லில் பண்ண இந்த இது. நான் அதில் தான் உட்காந்துட்ருக்கேன். இங்கே உட்கார்ந்து வெயிலில் வெயில் நேரத்தில் உட்காரத்துக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு இங்கே ஆடு மாடு மேய்க்கிறவங்க இந்த மாதிரி கல்லுனால் ஒரு ஒரு இருக்கை வந்து அமைச்சிருக்காங்க. நான் வந்து சாயந்தர நேர நேரங்களில் இல்லை காலையில் நேரங்களில் என்னோடய வேலை நேரம் போக மீதி நேரத்தில் இங்கே வர்றது உண்டு. வந்து இங்கே இந்த இடத்துல தான் வந்து அதிகமாக தியானம் பண்ணுவேன். எனக்கு வேணுங்கிற அளவுக்கு போதுமான அளவுக்கு இந்த உலக சூழ சூழல்னால ஏதாவது விஷயங்கள் நான் யோசிக்கணும், அதுலேருந்து வெளியே வரணும், என்னை என்னை என்னில் தனிச்சிருந்து ஒரு விஷயத்தை ஆராயணும், இல்லைன்னா தியானம் பண்ணணும், ஆழ்ந்து எனக்குள்ளே போகணும் அப்படின்னா இங்கே வர்றது உண்டு. சாதாரணமாகவே தியானம் பண்ணுறதுக்கு இங்கே வர்றது உண்டு. உலக விஷயங்களை ரொம்ப மாட்டிக்கிட்ட மாதிரி எனக்கு ஒரு இந்த உடல் மனம் இந்த சூழல் சமூகத்தில் மாட்டிக்கிட்ட மாதிரி எனக்கு ஒரு உணர்வு வந்துச்சுன்னா அதிலிருந்து கொஞ்சம் வெளியே வரத்துக்காக இங்கே வர்றது உண்டு. பொதுவாக ஊரில் இருந்தேன்னா தினமும் காலையில் சாயந்தரம் வருவேன் இங்கே. இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கும், இயற்கையாக இருக்கும். மழை பெய்யும்போது நல்லா பச்சையாக இருக்கும். பூக்கள், குருவிகள், குரங்கு, மான், நிறைய மலை சார்ந்த உயிரினங்கள் எல்லாம் இங்கே இருக்குது.
மனிதர்கள் இல்லாமல் இயற்கையோட இயற்கையாக இருக்க ஒரு இடம். தன்னை மறந்து என் நானுங்கிற எண்ணத்தை மறந்து இருக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம். எப்பயுமே இயற்கை மட்டும் இருக்கிற இடத்துக்கு போகும்போது, மனித கண்களும் மனித முகங்களும் இல்லாத இடத்துக்கு நம்ம போகும்போது நம்ம இயல்பாகவே நம்மளாக இருப்போம். அந்த மாதிரி ஒரு சூழல் இது. ரொம்ப நன்றிங்க. இதுவும் நம்ம ஊரை சார்ந்த ஒரு இடம் தான். நிறைய கேம்ப் ஃபயரெல்லாம் போட்டிருப்பேன் பசங்களோட. அது இங்கே தான் எடுத்தது, மேலே தான், அங்கே அங்கே தான் கேம்ப் ஃபயர் போட்டது. இந்த பசங்களெல்லாம் சின்ன பசங்களை ஒரு டைம் கூட்டிகிட்டு வந்தோம்ல மலை ஏற்றம். இங்கேருந்து கொஞ்சம் அடுத்த உயரமான மலை இங்கே கொஞ்சம் மேலே இருக்குது, இந்த வழியாக போகணும். அதுவும் இங்கே இது தாண்டி தான் இருக்குது இதுவும். ஆனால் கொஞ்சம் ஆளாரம் இல்லாமல் இயற்கையான அமைதியான ஒரு இடம் தான். நன்றி. நான் உங்கள் அருண்குமார்.